காற்றாலை, உங்களுக்கு காற்றாலைன்னா புரியுதா? அந்த காற்றாலைன்னு இருக்க கரண்ட் அவங்க சொல்றாங்க. அப்புறம் புனல் மின்சாரம். அவங்க புனல்னா நீங்க வேற புனல் நினைச்சிடாதீங்க, தண்ணி மின்சாரம் தான் புனல் மின்சாரங்கிறது. இது வந்து மழை பெஞ்சாதான் வரும், அது காத்தடிச்சாதான் சுத்தும். இதை கொண்டு போய் நான் கணக்கில் வச்சேன் கணக்கில் வச்சேன்னு சொன்னா நான் என்ன சொல்றேன், உங்களுக்குள்ள ஒரு நிறுவனம் ஃபேக்டரி நிறுவி இருக்கிறீங்களா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் என்ன பண்ணாங்களோ அதுக்கப்புறம் யாருமே கரண்ட் தயார் பண்ணல. சரி, ரொம்ப வேணாம், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ஜெயலலிதா கரண்ட் இருக்கு கரண்ட் இருக்குன்னு சொல்றாங்களா? அப்ப அதுல கரண்ட் வச்சிருந்தா இப்போ வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் இல்லை? அப்ப எப்படி எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு சொல்ல. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உட்கார வச்சா அஞ்சு மாசம் கரண்டை கொடுக்கறனா இல்லையான்னு பாருங்க. உண்மையை சொல்றேன், பத்திரிக்காரங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, என்னடா விஜயகாந்த் இப்படி புருடா விடுறான் பொய் விடுறான்னு. புருடாவும் இல்ல பொய்யும் இல்ல பத்திரிக்கை நண்பர்களே, உண்மையை சொல்றேன். அதற்கு உண்டான திட்டங்கள். இப்ப ஆனந்த விகடனுக்காக ஐயம்பேட்டை, காஞ்சிபுரம் பக்கத்தில் ஐயம்பேட்டைன்னு ஒரு ஊருக்கு போனேன். அங்க நெசவு தொழிலாளர்களும் உட்காந்துருந்தாங்க. ஐயா கரண்ட் போதியா, ஒன்பது மணி நேரம் போதியா, ஒரு மாசம் நாங்க வேலை செஞ்சு ஒரு சேலை நெஞ்சா ஆயிரம் ரூபாய் இல்லாட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இப்படி முன்ன பின்ன கூலி கிடைக்குமியா. சில நேரத்தில் கரண்ட் ஒன்பது மணிக்கு போனால் காலையில், அதான் பன்னெண்டு மணிக்கு சில நேரத்தில் போயிடும். காலையில் ஆறுக்கு மணிக்கு வரும். எங்களால் தூங்க முடியாது, ஒன்றும் சொல்ல முடியாது, கொசுக்கடியிலலாம் கிடப்போம், இப்படியெல்லாம் வருது, என்னையா பண்றதுங்கிறோம். ஆக கரண்ட்னால யார் பாதிக்கப்படுறா? நெசவாளிகள் பாதிக்கப்படுறா. கேட்டால் ஏழைகள் பக்கம் நாங்க இருக்கிறோம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். எங்க ஏழையின் சிரிப்பில் இறைவனை காங்க போறீங்க? விவசாயி போறான், அங்க விவசாயி போனா கரண்ட் வரல, மோட்டர் ஆன் பண்ணிட்டு படுத்து கிடக்கிறாரு வாய்க்காட்டுலயே வரப்புலைய. நட்டு வாக்கால் வருமா, பாம்பு வருமா, என்ன பூச்சி வரும், காலை கடிக்கும், எவனுக்கு யா தெரியும்? ஏன் அவங்க சுவிட்சை போட்டுருக்காங்கன்னா எப்ப கரண்ட் வரும்னு சொன்னார். எப்ப வரும், எப்ப இருக்கும், எப்ப போகும்னு யாருக்கும் தெரியாது. இருட்டிலே லஞ்சம் வாங்கி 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 பழக்கம் போட்டிருக்காங்களே, டேபிளுக்கு அடியில் அதுலேயும் குடு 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 குடு, அதுக்காகவே பவர் கட் பண்ணி வச்சிருக்காங்களே, என்னன்னு தெரியும். எல்லா ஊரும் போயிடுச்சு. இப்போ காலேஜ் பூரா கட்டுறாங்களே எல்லா மந்திரியும், எப்படி கஞ்சு காசு? எங்க நீ நான் இருந்து பார்ப்போமா, எம்எல்ஏ இருந்து பார்ப்போம், மந்திரியா இருந்து காலேஜ் கட்டிடுவோமா? கட்டுறாங்களே, கொள்ளை அடிக்கிறாங்க. ஆக இந்த பவர் கட்டுங்கிறது மக்களை ஏமாற்றுன்னு வித்த. பவர் இப்போதைக்கு வராது. நீங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உட்கார வைங்க, பவர் வரும். மதுரைக்காரர் சொல்றாரு, என் பேரை சொல்லி சொல்லி எல்லாம் க- கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, வேண்டான்னு. இந்த கட்ட பஞ்சாயத்துக்கு பெயர் போனதே போலீஸ் ஸ்டேஷன் இருந்தது, காவல்துறையா. அது காவல்துறை கட்ட பஞ்சாயத்தானதே திமுக அண்ணா திமுக அது கட்ட பஞ்சாயத்து நிலையமாயிருச்சு.
முடியல. பார்த்தாங்க, காவல்துறையும் கையை கட்டிக்கிட்டே இருந்தாங்க. என்னடா அவங்க மாத்திரம் லஞ்சம் வாங்குறாங்க, நம்மளும் நீட்டுவோமே, இப்போ என்ன வந்துருச்சு? ஆகையினால போற பக்கமெல்லாம் நீட்டுறாங்க. சரி, பெரிய அதிகாரி தான் பெட்டி பெட்டி வாங்குறானே, நம்ம என்னடா பண்றேன்னு பார்த்தாரு சின்ன போலீஸ்கார். நோயின்ட்டில் போய் ஏதாவது வாங்கு. இங்கிட்டு மணல் கொள்ளை, மணல் கொள்ளைக்கு ஒன்றும் யாரும் கேட்கறத பத்தி ஒன்றும் பண்ற அவன் கொள்ளை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் கேட்க முடியாது, அடிச்சிருவாங்க, வீடு பூந்து அடிப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு பழைய இரும்பு கடை நடத்துறேன்னு வைப்போம், என்ன தெரியுமா வந்து செய்வாங்க? இரு பழைய இரும்பு கடை நடத்தினா நேராக போலீஸ் வரும். இந்த தண்டவாளத்தை எங்கிருந்து திருன்னு, தண்டவாளம் அது எங்கேயா இருக்கு? ஏ தண்டவாளத்தை வாயா ஸ்டேஷனில் உட்காரியா, கொண்டு முடியும் கொண்டு முடியும். இப்படி படி. சரி, நம்ம ஏதோ முடியல ஒரு ரெண்டு இட்லி கடையை வச்சு ஏதோ நாட்டுக்கோழியை எடுத்து வச்சுக்கிட்டு கோழியை வச்சோம்னா உடனே இங்கே சுகாதாரத்துலேருந்து வரும். என்னது கோழியா? என்ன அது காக்கா வெட்டி போட்டு கோழிங்கிற, வா வா நீ விற்கிறதெல்லாம் சரியில்லை கிளம்பு. ஆக இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு எந்தெந்த வகையெல்லாம் கெட்டு போயிருக்கு, கெட்டு போறதுக்கு இவங்க தான் ஆதாரம். அன்னைக்கு கோயம்பேடு மார்க்கெட்டில் போறேன், அன்னைக்கு அதை எழுதல ஆனந்தவிகடன்ல, ஐயா எதுக்கியா இவங்க வந்து ஏற்கனவே எங்க தாலியே தான் அறுந்து போய் கிடக்கு. இதை நான் அன்னைக்கு சொல்லலை, அவங்க சொல்றாங்க அந்த தாய்மார் ஆயில் கைதெல்லாம் வெளியே விடுறாங்களே, எதுக்கு வெட்டுறது குத்துறதுக்குமா, எங்களை ஏன் இப்படிலாம் சாகடிக்கிறாருன்னு தெரியல. அப்ப சொன்னேன், நீங்க தானமா ஓட்டு போட்டீங்க அனுபவிங்கன்னு. நல்லா என் புத்திய செருப்பை கழட்டி அடிக்கணும் தம்பி, நாங்க தான் ஓட்டு போட்டோம், என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க பார்த்தாலும் ரவுடிசம். நாளைக்கு பாருங்க மெட்ராஸில், இப்ப இன்னும் ராத்திரி என் பேனர் பூரா கழட்டிக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு கலட்டட்டும் கவலை இல்லை. நான் என்ன சொல்றேன், நீங்க பேனரை கலட்டுறதுனாலயோ இல்லை உங்க டிவி இருக்கிறதுனாலயோ என்ன பண்ணாலும் மக்களுக்கு தெரியாது. நீங்க தப்பு தப்பான, ஏன்னா மக்கள் தினந்தோறும் அனுபவிக்கிறாங்க நீங்க செய்யற தப்புகளை. நீங்க நல்லது செய்யறேன் செய்யறேன்னு தப்பு தப்பா நிறைய விஷயங்கள் பண்ண மக்களை போய் பாதிக்குது. அது மக்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க தான் நான் சொல்றேன். சரி, வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? கிடையாது. வேலை உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கா? நம்ம நாட்டில் படிச்சவங்களோட படிக்காதவங்க தான் அதிகம். அந்த படிக்காதவங்களுக்கு உங்க வேலை கொடுக்குறாங்களா? கிடையாது. படிச்சவங்களுக்கே வேலை கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. நானாவது என் சொந்த பணத்திலிருந்து ஒன்றரை கோடி ரூபாய் செலவில் இளைஞர்கள் முன்னுக்க வரணும். அந்த இளைஞர்கள் படித்திருந்தாலும் படிக்காட்டினாலும் அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ப ஹோட்டல்ல பில்லு போடலாம், ஜவுளி கடையில் பில்லு போடலாம், பல வகையில தெரிஞ்சுக்கணும். அப்ப பில்லு போட தெரிஞ்சா சம்பளம் கூட கிடைக்கும். அப்படி போய் கம்ப்யூட்டர் கத்துக்கலாம். படித்தவர்களும் போய் கம்ப்யூட்டர் கத்துக்கன்னு கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி செலவுல அறுநூறு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தேன். அதே மாதிரி இந்த இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணும் தான் நூறு ஆட்டோ வட்டி இல்லாத கடனாக நான் தரேன்னு சொன்னேன். சிட்டியில பெர்மிட் கேட்பாங்க, சிட்டி இல்லாம நீ தமிழ்நாட்டில் எங்கிருந்து யார் வேணுமாலும் கேட்கட்டும் நான் தரேன்னு. அப்படி இருந்தும் இன்னைக்கு ஆட்டோ நீ கொடுக்க முடியல. இல்லாட்டி இங்கே மேடையில் வச்சு கொடுக்கணும், எனக்கு வெளியே மக்களை என்னுடைய தொண்டர்களை பார்க்க முடியல. அவங்க எவ்வளோ ஆர்வமாக வந்தாங்க, எப்படி வந்தாங்க, என்னென்ன வேலையை செஞ்சு வந்தாங்க. இப்போ அவங்கள பார்க்கலங்கும் போது நான் எப்படி இதையெல்லாம் வச்சுக்கிட்டு முன்னாடி கொடுப்பேன் முன்னாடி கொடுப்பேன். ஆக இப்படி ஆரோக்கியமான விஷயங்களை இந்த அரசாங்கம் செய்யறதுல இப்ப எல்லாத்திலையும் தப்பிக்கணும். விலைவாசி ஏற்றத்துல தப்பிக்கணும், மின்சாரத்திலிருந்து தப்பிக்கணும். ஒரு மனுஷனுக்கு எப்படி ரத்தம் முக்கியமோ அது மாதிரி இந்த நாட்டில் மின்சாரம் முக்கியம், அதுல இருந்து தப்பிக்கணும். என்னுடைய ரசிகர்களுக்காக சொல்ல, நீங்க மாறணும். வருது இன்னைக்கு கேப்டனின் ராணுவ ஊர்தி, கேப்டனின் வான ஊர்தி, கேப்டனின் கப்பல் ஊர்தி. அது மாதிரி நீங்கள் செயல்படணும். இந்த தேர்தலை எதற்கு பயப்படக்கூடாது, யாரை கண்டு பயப்படாதீங்க. தைரியமாக நம்ம கட்சிக்காக மாத்திரம் பாடுபடுங்க. இந்த எம்பி தேர்தல்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும்ல, டெல்லி டெல்லி தேர்தல். ஆனா என் கட்சிக்காரங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு எழுதி போடுறாங்க. எதுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவ்வளவு தூரம் போறீங்க? அடுத்த வருஷம் எலெக்ஷன் தான் சந்திக்க மாட்டீங்களா? எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் ரெண்டையுமே சந்திப்போங்கிற தைரியம் நம்மகிட்ட இருக்கு. என்கிட்ட இருக்க தைரியம் உங்ககிட்ட இல்லாமல் போயிடும். ஏனென்றா எனக்கு என்னை பொறுத்த மட்டும் இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான் வாழ்ந்தான், அது என் மக்களுக்காக வாழ்ந்தான் தான் இருக்கும். இவங்களை மாதிரி கொள்ளை அடிச்சுக்கிட்டு நான் இருக்க மாட்டேன். அதான் சொல்றேன்ல, மக்கள் பார்த்து நீங்கள் பார்த்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உட்கார வச்சு பாருங்க, அப்புறம் எப்படி பண்ற இந்த ஆட்சின்னு பாருங்க. எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு தரேன், தனி மனித வருமானத்தை கூட்டி தரேன், சமசீர் கல்வி எப்படிங்கிற கொண்டு வரேன். இவங்க சமசீர் கல்வினால என்னன்னு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குக்கிராமத்தில் படிக்கிற பிள்ளையும் டான் பாஸ்கோல படிக்கிற பிள்ளையும் ஒன்னும் ஆங்கிலம் கத்துக்கணும். அந்த அளவுக்கு கல்வி அறிவை வளர்க்கணும். அதான் சமசீர் கல்வி. எவ்வளவு திட்டங்கள் இருக்கு, கொள்ளை அடிக்கிறாங்க. கலர் கலரா பஸ்ஸை போட்டு ரேட்டை ஏத்திக்கிட்டு ஏமாத்துறாங்க.
எல்லா ரூட்டுக்கும் காசு, லஞ்சம். அடுத்த எவன் வந்தாலும் லஞ்சம் வாங்கக்கூடாது. இவங்களுக்கு பயம். ஏன்னா இவங்களுக்கு தெரியும் அடுத்து இந்த ஆட்சி வராதுன்னு. புரட்சியில் எம்ஜிஆர் இருந்ததுக்கப்புறம் அஞ்சு அஞ்சு வருஷம் தான் ஆட்சி மாறுச்சு. ஆகையினால போலீஸ்காரங்களுக்கெல்லாம் மூணு லட்சம், சப் இன்ஸ்பெக்டருக்கெல்லாம் அஞ்சு லட்சம் லஞ்சம். அப்படியே கேட்டு கேட்டு வாங்கி யார் வேணுமாலும் போடும். காரு டிரைவர்களுக்கு அஞ்சு லட்சம், கண்டக்டருக்கு ரெண்டு லட்சங்கிறாங்க. ஆகையினால எங்கே பார்த்தாலும் வீடு பூந்து பஸ் ஏறுது. அவங்களுக்கு ஓட்ட தெரியுதோ ஓட்ட தெரியலையோ எதை வேணுமாலும் போய் அடிக்கிறாங்க. சும்மா வண்டி அடிக்கிறாங்க, எல்லா வண்டியும் அடிக்கிறாங்க, எல்லாத்துலேயும் லஞ்சம். அந்த உப்புக்குள்ளே கையை விட்டுருந்தா கால் விட்டுருந்தா அரிச்சு போயிரும் தெரியுமா? அது மாதிரி கையை அரிச்சு போச்சு. உங்க லஞ்சம் வாங்கி வாங்கி குடு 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 லஞ்சம் அரிச்சு போயிரும். ஆக லஞ்சம் இவங்களோட வாங்கியிருந்தா பரவாயில்ல, கீழ் மட்டத்து வரைக்கும் பரப்பி விட்டுட்டு போயிட்டாங்க. லஞ்சம் எங்க போனாலும் லஞ்சம். இது எங்க தீரும்? எப்ப தீரும்? தீர்க்கணும். எரியிற அடுப்புக்கு முன்னாடி ஒருத்தன் கையை வச்சு படுத்து தூங்கிடுவான். எரியிற அடுப்புக்கு முன்னாடி கையை வச்சு ஒருத்தன் தூங்கிடுவான். பசியோட ஒருத்தன் தூங்க முடியுமா? தூங்க முடியாது. ஆனா நம்ம த நம்ம தமிழ்நாட்டில் தான் அந்த கொடுமை, ராத்திரி சாப்பிடாமே தூங்குறாங்க. ஏன் அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாடு இருக்கு. இது புஸ்தகத்திலே போட்டிருக்கு, அவங்க கணக்கெடுப்புலேயே இருக்கு. இன்னைக்கு விற்கிற விலைவாசியில மூணு நேரம் சாப்பிட்றோம், ரெண்டு நேரம் சாப்பிட்றான், ரெண்டு நேரம் சாப்பிட்றோம், ஒரு நேரம் ஒரு நேரம் சாப்பிட்றான், அரை நேரத்துக்கு வந்துட்டான், அரை நேரம் சாப்பிடாத ஒண்ணுமே சாப்பிடாம பச்சை தண்ணியும் இடுப்புல ஈர துணியும் கட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறான். ஆனால் தான் இந்த நிலைமையோட ஆட்சி, இவங்களுடைய ஆட்சியின் அவல நிலை. கரும்புல இருக்கவங்க விலை கேட்கிறான், கரும்புக்கு விலை கொடுக்குறாங்களா? பொய். சாராய கம்பெனிக்கும் இவங்க சொந்தமா லஞ்சம் வாங்கணும்னு சொல்றாங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கரும்புக்கு டன்னுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நிச்சயமாக கொடுக்கப்படும். சம்பாதியம் எத்தனை நாள் வந்தாலும் கூடாது. சக்கரையில இருந்து அழுக்குல இருந்து எடுத்தா சாராய ஃபேக்டரிக்கு அனுப்பும். அந்த சக்கையில இருந்து கரண்ட் எடுக்கலாம். கரண்ட் எடுத்தா இவங்களுக்கு கொடுக்கணும். இவங்க என்ன பண்றது? ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து அந்த கரண்ட் யூஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுறது. இவங்க வேணான்ட்டாங்க. இந்தியா புறம் சொல்லிட்டாங்க அந்த கரண்ட்டை வித்துக்க நானா, இவங்க மட்டும் பண்ண மாட்டேன். பூரா லஞ்சம். நான் என்ன சொல்றேன், மில்லுக்காரனை கொடு, மில்லுக்காரன் கொடுத்தா விவசாயிகள் கொடுத்துட்டு போறாங்க வேலை. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதைத்தான் நான் கேட்கிறேன். எப்பவுமே ஆட்சியில இருக்கணும் தான் நினைக்கிறீங்க. மக்களை நல்வழி கொண்டு வரணும்னு நினைச்சிருக்கீங்களா? என்னைக்காவது மக்களுக்கா ஒரு நல்ல திட்டங்கள் போட்டிருக்கீங்களா? கவர்ச்சி திட்டங்களை தான் போட்டிருக்கீங்க, வளர்ச்சி திட்டங்கள் போடவே கிடையாது. ஒரு வீட்டுல பட்னி இருந்தா, குடும்பமே பட்னி இருந்தா அவங்களுக்கு என்ன யோசனை வரும்? ஒரு யோசனை வராது. அடுத்த வேளை சோத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனாலதான் தேர்தலில் சொன்னேன், நான் ஒரு வீட்டுக்கு ஒரு பசுமாடு தரேன். அப்ப கிண்டல் அடிச்சேன். ஏன்னா அந்த பசுமாடை பால் கறக்கணும், பால் கறந்தா அந்த அவ்வளோ வர காசுல தான் குடும்பத்தை பாதுகாப்பாங்க. வீடு புகுந்து ரேஷன் பொருட்கள் வரும்னு இன்னும் எல்லாரும் கிண்டல் அடிச்சுக்கிறேன். ஏன் இத்தனை நாளைக்கு ஒரு தடவை ரேஷன் கடையில் வரும்னு சொல்றீங்களா, அத்தனை நாளைக்கு ஒரு தடவை வீட்டில் போய் போட்டா என்ன? இதனால வேலை வாய்ப்பு வளரும்ல, கொள்ளையடிக்கிறது குறையும்ல, ரேஷன் கார்டில் போற தப்பு தப்புறதெல்லாம் நடக்கிறதெல்லாம் குறையும்ல. ஒண்ணுக்கு ரெண்டு மூணு ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்களே அதெல்லாம் குறையுமே. ஏன் அதெல்லாம் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க? அதைத்தான் நான் சொல்றேன். ரேஷன் பொருட்கள் உங்க வீடு தேடி வந்து சேரும். திட்டங்கள் நிறைய இருக்கு, செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க. கிராமந்தோறும் நான் சொன்னேன், பெண்களால பாத்ரூம் போட நான் பாத்ரூம் கட்டித்தரேன். அந்த திட்டம் மத்திய அரசுல இருக்கு. இவங்க கிடப்புல போட்டிருக்காங்க, கிடப்புலயே போட்டிருக்காங்க. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்குன்னு மத்திய அரசுல சட்டம் இருக்கு. அந்த பணத்தை இவங்க என்ன பண்ணாங்க? இதுவரைக்கும் திட்டங்கள் கிடையாது. நானாவது நம்ம இளைஞர்களுக்கு கம்ப்யூட்டர் கத்துக்கணும், ஆட்டோ கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிறேன். இதை விட முக்கியமா வரதட்சணை வாங்கக்கூடாது, போதும். வீட்டில் சொல்லுவாங்க அக்காவும் தங்கச்சி வரதட்சணை கொடுத்துட்டு கொடுத்தது கொடுத்ததாக இருக்கட்டும், நம்ம இனிமே வாங்க வேண்டாம். நம்மளுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை பிறந்தா இன்னைக்கு நகை பத்தாயிரம் ரூபா. உங்க காலத்துல அந்த பொம்பளை பிள்ளை வளர்ந்த காலத்துல பவுன் ஐம்பதாயிரம் ரூபா ஆனா நீங்க என்ன பாடுபடுவீங்க? வேண்டாம் வரதட்சணை. அதே மாதிரி நான் சொன்னேன் தேர்தல் நேரத்துல, மாவட்டம் தோறும் முதியோர் இல்லம் கட்டித்தீரவன். ஏன் சொன்னேன்? அன்னைக்கு முதியோர்கள் ரொம்ப பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆனா இன்னைக்கு என்கிட்ட லட்சோப லட்ச இளைஞர்கள் இருக்காங்க. தயவு செய்து உங்க அப்பா அம்மாவை என்னைக்குமே கை விட்டுறாதீங்க. பெத்த பிள்ளைகள் இருந்தால், இல்ல இந்த பெத்த பிள்ளைகள் ஃபாரின் போயிட்டு கவனிக்க முடியாம இருந்தால் அவங்களுக்காக முதியோர் இல்லம் கட்டலாம், தப்பு கிடையாது. நீங்க விடாதீங்க உங்க பெத்த தாய் தகப்பன், அதான் தெய்வம். அதை கும்பிடு, வேற எதையும் கும்பிடாத. ஏன் பெண்கள் எல்லாம் நான் சக்தி சக்தின்னு சொல்றேன்? ரெண்டு குலதெய்வத்தை கும்பிடுறாங்க அவங்க தான். புகுந்த வீட்டில் ஒரு குலதெய்வம், பிறந்த வீட்டில் ஒரு குலதெய்வம், ரெண்டையும் கும்பிடுறது அவங்க தான். பிறந்த வீட்டில் ஒரு குலதெய்வத்தை கும்பிடுவாங்க, புகுந்த வீட்டில் வந்தோன்னா புருஷங்காரர் என்ன குலதெய்வத்தை கும்பிடுவாரோ அதை கும்பிடுவாங்க. அதனால தான் அவங்களை சக்தி சக்திங்கிறோம். பெண்களும் நம்மளும் ஒத்து போகணும். அதையும் நான் சொல்றேன். ஏன் இன்னைக்கு நீங்க சொல்றீங்க மேடையில் அந்நிய பக்கத்துல ஏன் சொல்றீங்க? நான் வேணாங்கிறேன். எனக்கும் என் மனைவிக்குள்ள ஒரு இதுவும் கிடையாது, எந்த வித்தியாசம். அதோ நான் பெரிய ஆம்பளை, நான் வச்சதான் சொல்றேன், நடிகை, நீ என்ன சொல்றா போ அப்படிலாம் சொல்ல மாட்டேன். கேட்டுக்கிறணும், அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம என்ன சொல்றோம், நல்லது கெட்டதை பகிர்ந்துக்கிறணும். அதே மாதிரிதான் இந்த ஆட்சியும். உங்களுக்கு தெரியும் என்னைய விட. விருத்தாச்சலம் விருத்தாச்சலம் தொகுதியை பத்தி சொல்லணும்னால் என் நெஞ்சை தலை நிமிர்ந்து வச்ச தொகுதி.
அந்த தொகுதி என்னால் மறக்க முடியாது. அதனால தான் அந்த தொகுதிக்கு எது வேணுமாலும் பண்ணிக்கிட்டே இருப்பேன், என்னால் முடிந்த எல்லாத்தையும். ஒருவேளை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சிக்கு வந்தா இவங்க செய்யற செயலை பார்த்தா பழி தீர்க்கிற மாதிரி தான் வரும். ஆனால் நான் பழி தீர்க்க மாட்டேன், நல்லதை மட்டும்தான் செய்வேன். ஏனென்றால் உங்களை பழி தீர்க்கணும் பழி தீர்க்கணும் அணைச்சிக்கிட்டு தான் என் மக்களுக்கு நல்லது செய்யறது கெட்டு போயிருமியா. என்னடா விஜயகாந்த் எப்ப பாரு எதையோ சொல்லிக்கிட்டே இருக்கான் தைரியமானா, எனக்கு தைரியம் இருக்கு, அதனாலதான் சொல்றேன் ஆட்சிக்கு வருவேன் எங்களது கட்சி. உங்களுக்கு சொல்ல தைரியம் இல்லை, அதனால தான் சொல்ல மாட்டேங்கிறீங்க. பவர் பவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது நத்தம் விஸ்வநாதன் சொன்னார், ஒரே மேடையில் விஜயகாந்த் என்னோட வாதாட தயார். நான் கேட்கிறேன், ஒரே மேடையில் தனித்தனியா தொகுதியில சந்திக்க தயாரா? தேர்தலில் கூட்டணி இல்லாம வாங்க பார்ப்போம். அதற்கு காரணம் விஜயகாந்த் இல்லை, விஜயகாந்தை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்த என் மக்களுக்கு தான் இருக்கு. இதே பத்திரிகைக்காரங்க சாட்சி இருக்காங்க, சின்ன திரையில இருக்கிறவங்க இருக்காங்க, பார்க்கட்டும் அந்த ஆட்சியை, அது எப்படி சீரும் சிறப்பாக என் மக்களை வாழ வைக்குதுங்கிறத பாருங்க. என் மக்கள் அந்த ஆட்சியில நல்லாதான் இருப்பாங்க, நல்லாதான் வாழ வைப்பேன், அதுல நான் பின்வாங்க மாட்டேன். சிலர் சொல்லுவாங்க உதிரி கட்சி, முதல் கட்சி எங்கள் கட்சி தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இப்பயும் சொல்றேன், திரும்பவும் சொல்றேன். நேற்று பூரா சுத்தி பார்க்கும்போது பேனரை கிழிச்சாங்க, கிழிச்சிட்டு போ. இனி பேனர் தான் கிழிக்கப்படி, மக்கள் இதயத்திலிருந்து கிழிக்க முடியாது. அந்த டிஜிட்டல் பேனருக்கு பின்னாடி இருக்க கவுரு, அது கவுரு இல்லை, என் மக்கள் தொண்டர்களின் நரம்பு. அவங்க சிந்தின ரத்தம் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம். எங்கிருந்து காசு வருது காசு வருதுன்னு கேட்கிறாங்க. நிதியே என்னன்னு சொல்லல, அஞ்சு கோடி ஏழு கோடி என்னமோ சொல்றாங்க, எண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. நாளைக்கு சொல்றேன்னாங்க, சரி சொல்லுங்க அப்படின்னு. நிதியும் நிறையாக வந்து குமிஞ்சிருக்குன்னு சொல்லும் பொழுது அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல வந்திருக்குங்கிறார் நிதி. ஆக என் தொண்டர்களை நான் என்ன சொல்லி சொல்லுவேன்? செலவும் இப்படி ஐம்பது ரூபா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு சம்பாதிக்கிறதா என் தொண்டர்கள். அதுலேயும் கட்சிக்குன்னு எடுத்து கொடுத்தாங்களே. உண்மையிலே தனித்தனியாக இருந்தால் காலை தொட்டு கூட கும்பிடுவேன். இத்தனை பேர் மத்தியில் இருக்கும் பொழுது எனக்கு என்ன சொல்றது இல்லை. எனக்கு மற்றவங்க கிண்டலா எழுதுவாங்க பயந்தெல்லாம் பேச மாட்டேன், உண்மையே சொல்றேன். எனக்கு எனக்கு கிடைத்த என்னுடைய தொண்டர்களை மிஞ்சி யாருக்கும் கிடைக்க மாட்டார்கள்.
என்னைய மூணு வருஷத்துல இருபத்தி ஏழு சதவீதங்கிறாங்க, என்ன சாமானிய விஷயமா? ஆக அந்த மக்களுக்கு, என் மக்களுக்கு நல்லது செய்யாமல் இந்த விஜயகாந்த் இருக்க மாட்டான். வாழ்ந்தான் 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 இந்த விஜயகாந்த் மக்களுக்காக வாழ்ந்தார்ங்கிற சரித்திரம் சொல்லுவான். நான் எப்பயும் ஜாதி மதத்தை பார்க்க மாட்டேன். இந்த மூச்சு விடுறீங்க, சட்டையை கழட்டி அப்படி உதறீங்க, வேர்வை, இதுல ஜாதி மதம் தெரியுதா? அதனால நம்ம கட்சிக்காரங்க எப்பயுமே ஜாதி மதத்தை பத்தியே பேசிடாதீங்க. சும்மா பொறுப்புக்கு வர்றதுக்காக அண்ணே ஜாதியை பத்தி சொல்றேன் நம்ம எல்லாம் நம்பாதீங்க. நான் முதல்ல கேட்க மாட்டேன் நீங்க சொன்னாலும். ஜாதி மதத்தை அறவே வெறுக்கிறவன். இங்கு கன்னியாகுமரியிலிருந்து வந்திருந்த என் அன்பு தொண்டர்களுக்கும் சாப்பாடு இருக்கு, எங்கெங்க பிரிச்சு தராங்களோ அங்க போய் வாங்கிக்கிட்டு பத்திரமா போனேன். எனக்கு தூக்கம் வராது, வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஜாக்கிரதை, நீங்களாம் இளைஞர்கள், எல்லாரும் பாதுகாப்போட போகணும். சத்திரியன்கிற வீரன் சத்திரியன் கூட சாணக்கியனாக இருக்கணும், மறந்துடாதீங்கன்னு சொல்லி வந்திருந்த கிளைக்கழகம், ஒன்றியம், நகரம், பேரூராட்சி, மாவட்டம், வார்டு, வட்டம், பகுதி செயலாளர், பகுதியைச் சேர்ந்த கிளைகள், நகரம், எல்லோருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, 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 நன்றி.